காலையில் அஞ்சரை மணிக்கு பாருங்க, இந்த ஊரில் இருக்க விஐபி பூரா டவுசர் கேன்வாஸோட இங்கிட்டு நாலு பேர் போய்கிட்டு இருப்பாங்க, இங்கிட்டு நாலு பேர். எங்கே போய்கிட்டு இருக்கீங்க? போய்கிட்டு இருக்கானப்பா. ஏன் போற? போகலைன்னா போய் சேர்ந்துருவேன்ட்டாரு டாக்டர், அதான் கிளம்பி போகிறேன். நீ எங்கே போற? வகுறு காரைக்குடியில் இருக்கு, அதை கூட்டி வர்றதுக்காக போறேன்ட்டு வயிறை துரத்திட்டு போறாரு காரைக்குடி. அன்னைக்கு ஒரு ஆள் பைக்கில் போறாரு, தொப்பையை தூக்கி பெட்ரோல் டேங்க் மேலே வச்சு ஓட்டிட்டு போனேன். நான் ஏதோ கடையில் அரிசி வாங்கிட்டு வர்றாராக்குன்ட்டு இப்படியே உத்து பார்க்குறேன். அரிசி பையும் சட்டை துணியும் ஒரே கலரில் இருந்துச்சு. சரி, ஏதோ மிச்ச துணியில பை தச்சிருப்பான்னு பார்த்தா பையில பட்டன் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் பார்த்தேன் வயிறை தூக்கி மேலே வச்சு போட்டு ஓட்டிட்டு போறாரு. ஒரு காலத்துல இப்படிலாம் இருந்துச்சா மனுஷனுக்கு பிரச்சனை. யாரை வீட்டில் கூப்பிட்டு காஃபி குடிங்க, குடிக்கிறேங்க, சக்கரை போட்டுறாதீங்க அப்படிங்கிறான். ஏன் போட்டீங்கன்னா அதான் கடைசி சக்கரை, நிறைய போடுங்க, அப்படியே மாலையை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துருங்கிறான். ரெண்டு கரண்டி சர்க்கரையை போட்டாலே மாலையை வாங்கிட்டு போக வேண்டியிருக்கு வீட்டுக்கு. எப்படி ஆயிடுச்சு பாருங்க பொழப்பு. கொலஸ்ட்ராலுங்கிறான், பிபிங்கிறான். ஐயோ ஐயோ, ஒரு ஆள் தலை சுத்துதுன்னு டாக்டர்கிட்ட மட்டும் போயிடவே கூடாது. தலை கிருகிருன்னு வருது சார். அப்படியா? Blood test, urine test, motion test, E C G, A C G, O C G, C T scan, A T scan, அந்த ஸ்கேன், இந்த ஸ்கேன், ஆன்ஜியோ, ஜிஜிஓ, ஓஜிஓ, நாற்பத்தாறு டெஸ்ட். பணம் எவ்வளவு கட்டுறாருன்னா முப்பத்தாறாயிரத்தி ஐநூறுரூவா கட்டிட்டு நாற்பத்தாறு டெஸ்ட்டு எடுத்து முடிஞ்சோன்னா ஐயாவோட ஃபைல் சாயந்தரம் போகுது பெரிய டாக்டர்கிட்ட. டாக்டர் எப்படி ஃபைல் பார்ப்பார் தெரியுமா? Blood normal, urine normal, no cholesterol, kidney normal, stomach normal, lungs normal, ஒன்றும் இல்லை, உங்களுக்கு ஒன்றும் இல்லை, you are all right. முப்பத்தாறாயிரத்தி ஐநூறுரூவாயை வாங்கிக்கிட்டு உங்களுக்கு ஒன்றும் இல்லைன்னா அவர் என்ன நினைப்பார்? ஏயா இதை காலையிலே சொல்லியிருக்க வேண்டியதானே. அதுக்கு டாக்டர் சொல்கிறாரு, வர்றவனுக்கெல்லாம் காலையில் காலையில் நான் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னா நான் ஆஸ்பத்திரி முன்னால் ஒன்றும் இல்லாமல் உட்காந்துருக்கணும்டா. நான் ஆஸ்பத்திரியில் கட்டணம் கட்ட வேணாமா? வர்றவனுக்கெல்லாம் நான் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னா. இன்னொரு இடத்துலையும் டாக்டர் ஒன்றும் இல்லைம்பாரு. யாருன்னா ஒருத்தன் பரிதாபமா போய் உட்காந்துருப்பேன். காலையில் ரெண்டு தடவை ரத்தம் வாந்தி எடுத்தேன் சார். அப்படியா? ஆ. வாயில் டார்ச்சு, மூக்கில் டார்ச்சு, காதில் டார்ச்சு, அப்படியே பாக்கெட்லேயும் டார்ச் அடிப்பார். அப்படியே இங்கடா ஒன்றையுமே காண, முப்பது ரூபா வச்சுருக்கேன், இவனுக்கு வைத்தியம் பண்ணோம்னா ராமக்கட்டியை உரசி போட்டு போயிருவான் போல இருக்கே அப்படின்ட்டு அவனை பார்த்துட்டு, உனக்கும் ஒன்றும் இல்லை தம்பி, போயிட்டு வாம்பார். அங்கேயும் ஒன்றும் இல்லை, இங்கேயும் ஒன்றும் இல்லை, இந்த ஒன்றும் இல்லை வேற, அந்த ஒன்றும் இல்லை வேற. அப்ப பணம் இருக்கிற இடத்துல சொல்லப்படுகின்ற அந்த வார்த்தைக்கும் பணம் இல்லாத இடத்தில் சொல்லப்படுகின்ற வார்த்தைக்கும் ஒரு வேறுபாடு.